பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பகுதியை பொறுத்தவரை இப்பொழுது வந்த புயலில் திட்டக்குடி, வேப்பூர் இந்த சுற்று வட்டார பகுதிகளில் பெரிய அளவில் மக்காச்சோளம், பருத்தி இந்த பயிர்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கிறது. விவசாயிகள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த புயலுக்கான நிவாரண நிதியாக உடனடியாக ஒரு 994 கோடி ரூபாயை மத்திய அரசு உடனடியாக விடுவித்திருக்கிறது. அடுத்து மத்திய குழு வந்து ஆய்வு செய்து தேவையான நிதியை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது. ஒவ்வொரு இயற்கை பேரிடரும் போதும் மத்திய அரசு அள்ளி கொடுக்கிறது. ஆனால் இந்த திராவிட மாடல் ஊழல் அரசு அதை கிள்ளி கூட கொடுக்க மாட்டேது. சென்னையினுடைய வடிகால் அமைப்புக்கு 4000 கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்தது. ஆனால் அதில் வந்து ஒரு 400 டிராக்டர் வாடகைக்கு எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. 400 டிராக்டருக்கு எதுக்கு 4000 கோடின்னு தெரில. இப்படித்தான் சென்னை ஒரு உதாரணம். இப்படி தான் ஒவ்வொரு இடத்துலையும் மத்திய அரசு தருகிற நிதியை மக்களுக்கு இவர்கள் தராமல் வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள். தோராயமாக முதல் கட்ட நிதியாகவே 1000 கோடி ரூபாயை ரவுண்ட் ஆஃப் பண்ணி சொல்கிறேன், 994 கோடி ரூபாய் மோடி அவர்கள் கொடுக்குறார் அப்படின்னு சொல்லும்போது இவங்க அறிவிச்சிருக்கிறது என்ன? வீட்டுக்கு 2000 ரூபாய். எப்படி பத்தும்? 1000 கோடி கொடுக்குற மோடி எங்க, வீட்டுக்கு 2000 ரூபா கொடுக்குற ஸ்டாலின் எங்க? இதை மக்கள் யோசித்து பார்க்கிறார்கள். விவசாயிகள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் இங்கே இருக்கிற பயிர்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு, விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆகையால் இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு மக்காச்சோளம், பருத்தி, நெல் போன்ற விவசாய பெருமக்களுக்கு உரிய நிவாரணம் திராவிட மாடல் அரசு ஸ்டாலின் அவர்கள் வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் இந்த 4 மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்ததற்கு காரணம் மழை இல்லை. நான் தெளிவாக சொல்கிறேன், மழை இல்லை. இந்த திராவிட மாடல் அரசினுடைய ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இந்த அரசினுடைய தவறு தான், மனித தவறு தான், மேன்மேடு தானே ஒழிய இது இயற்கையினால் நடந்தது கிடையாது. சாத்தனூர் அணையை 30,000 கனஅடி, 60,000 கனஅடி தண்ணி வந்துட்டு இருக்கும்போது 30,000 கனஅடி திறந்து விட்றாங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், 60,000 கனஅடி வரும்போது 60,000 கனஅடி திறந்து விட்டுருந்தா வர்ற தண்ணி அப்படியே போயிருக்கும். ஆனால் வெறும் 30,000 கனஅடியாக திறந்து விட்டு அந்த தண்ணியை ஒரு நாள் முழுவதும் தேங்க வைத்து இரவில் திட்டமிட்டு இரவு நேரத்தில் 1,68,000 கன அடி அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அஃபிஷியலாக சொல்கிறாங்க. ஆனால் அதை விட அதிகமாக இருந்திருக்கும் என்பது அங்கே இருக்கிற மக்கள் மற்றும் ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அப்படியே வச்சுக்கிட்டா கூட 30,000 கனஅடின்னு சொல்லி 1,68,000 கனஅடி தண்ணியை இரவு நேரத்தில் திறந்து விடுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்குது. ஏன்னா கடலோடு தென்பெண்ணை நதி கலக்கிற ஒரு பகுதி என்பதனால மிகப்பெரிய அளவில் அங்கே வீடுகள் சேதமாகி இருக்கிறது. கலெக்டர் ஆஃபீஸ்லாம் வெள்ளத்தில் மூழ்கிச்சு, கடலூர் கலெக்டர் ஆஃபீஸ் மிகப்பெரிய அளவில் சேதம் இருக்கிறது. திருவண்ணாமலை பகுதியில் பார்த்தீங்கன்னா செங்கம் பக்கத்தில் எ.வ. வேலு அவர்கள் வீராப்பாக திறந்து வச்சுட்டு போனார் ஒரு பிரிட்ஜு. 6 மாதம் கூட ஆகல. 20 கிராமங்களை இணைக்கிற ஒரு மிக முக்கியமான பாலம் இன்றைக்கு மழையில் ஆற்றோட ஆற்றா போயிடுச்சு. நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி வந்து ராமேஸ்வரத்தில் ரயில் பாதை மத்திய அரசு அமைத்து கொடுக்குறது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் இவங்க அமைக்கிற பாலம் என்னாச்சு? கடலுக்கு நடுவில் நாங்கள் பாலம் அமைக்கிறோம். ஆற்றுக்கு நடுவில் இருக்கிற பாலத்தை கூட இந்த மாநில அரசால், திராவிட மாடல் அரசால் ஒழுங்காக பண்ண முடியல. இங்கே விழுப்புரம் பக்கத்தில் இருவேல்பட்டு, அரசூர் இந்த 2 கிராமங்கள் மலட்டாறு, அதாவது தென்பெண்ணையாறுனுடைய கிளையாறு, 4:30 மணிக்கு கலெக்டர் ஆஃபீஸு முழுகுது. எங்கே? கடலூரில் விடியகாலம் 4:30 மணிக்கு வெள்ளம் வந்துருச்சு. அதற்கு பிறகு அதிகாரிகள் முழித்து கொண்டு தகவல் கொடுத்திருந்தால் கூட மலட்டாறு கிளையாறில் இருக்கிற இருவேல்பட்டு அரசூர் கிராமத்தை காப்பாற்றிருக்க முடியும். 7:30 மணிக்கு தான் அங்கே வந்து வெள்ளம் வருது. 7:30 மணிக்கு கழுத்தளவு வெள்ளம் வந்து அங்கே இருக்கிற முதியோர்கள், குழந்தைகள் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக உடைமைகளை அப்படியே விட்டு விட்டு போகிறாங்க. அவங்கள காப்பாற்றுவதற்கு கூட இவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து தங்கம் தென்னரசு தன்னுடைய ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறார், நாங்கள் வந்து இது மீட்பு பணிகளுக்காக நாங்கள் வந்து பணம் கேட்குறோம். நீங்கள் என்ன சார் மீட்பு பணி பண்ணீங்க? ஒரு மீட்பு பணி காட்டுங்க. தமிழக அரசாங்கம் பண்ண ஒரு மீட்பு பணியை தங்கம் தென்னரசு காட்டட்டும். எங்கே நீங்கள் போட்டு அனுப்பிச்சிங்க? அரசூரில் அனுப்பிச்சிங்களா? இருவேல்பட்டில் அனுப்பிச்சிங்களா? திருவண்ணாமலையில் அனுப்பிச்சிங்களா? கடலூரில் அனுப்பிச்சிங்களா? மஞ்சக்குப்பத்தில் அனுப்பிச்சிங்களா? ஒரு இடத்துல அங்கே கடலூரில் ஓம் சக்தி நகர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் அங்கே இருக்கிற இளைஞர்கள், மீன் பிடிக்கிற இளைஞர்கள் தங்களுடைய சொந்த போட்டை எடுத்துகிட்டு வந்து மக்களை காப்பாற்றுறாங்க. ஆனால் கலெக்டர் வந்து ஏதோ அவர் பண்ண மாதிரி அதை சொல்லிக்கிறார். இப்படி அடுத்தவங்க பண்ணதுக்கு தான் நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்டுறீங்களே ஒழிய தேசிய பாதுகாப்பு மீட்பு பேரிடர் மீட்பு குழு தான் பல இடங்களில் மக்களை காப்பாற்றிருக்கிறது. இந்த அரசூர் பகுதியில் கூட எங்கேயோ போகிற ஒரு வண்டி, NDRF வண்டி, அந்த வண்டியை மக்கள் கை காட்டி நிப்பாட்டி எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி அந்த மக்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். ஆகவே வெள்ளம் வந்ததை அறிவிக்கலை, வெள்ளம் வந்ததை வந்து மக்களுக்கு முறையாக தெரிவிக்கலை, ஒரு தகவலும் கிடையாது. மக்களை வேண்டுமென்றே வஞ்சிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த திராவிட மாடல் அரசு ஸ்டாலின் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இதில் தெளிவாக தெரியுது. இந்த பகுதியை, இருவேல்பட்டு பகுதியை பார்வையிட சென்ற அமைச்சர் பொன்முடி அவர்கள் சட்டையில் ரோண்டு சேறு போட்டுருச்சான் சார், அதுக்கு வந்து பொய் கேஸ் போடுறார். அந்த ஊரே சேரா போய் கிடக்குது, நீங்கள் பண்ண தப்பால. அதுக்கு யார் என்ன பண்ணுவா? அதுக்கு யார் பிராயச்சத்தை சொல்லுவா? எங்கள் ஊரே நாசமாக போச்சு, உன் சட்டையில் நாளுக்கு கொஞ்சோண்டு சேறு போட்டதுக்கு நீங்கள் அவ்வளோ கோவப்படுறீங்களே. அந்த பொய் வழக்கை வாபஸ் செய்ய வேண்டும், பொய் வழக்கை திரும்ப பெற வேண்டும் என்பதை நாங்கள் உறுதியாக சொல்லிக் கொள்கிறோம். நான் நேற்றே சொன்னேன், இருவேல்பட்டில் இருக்கும்போதே சொன்னேன், இப்பயும் சொல்கிறேன். நீங்கள் அந்த பொய் வழக்கை போட்டு மக்களை மிரட்டுகிற இந்த திமிர் பிடித்த போக்கை நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
கனிமொழி வந்து இப்போ வர சட்டசபை தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா 240 200 தொகுதி நாங்கள் வந்து வென்றே தீரும்னு அடித்து சொல்கிறாங்களா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது கனிமொழி அவர்கள் மது விலக்கு கூட கொண்டு வருவோம் தான் சொன்னாங்க. கனிமொழி அவர்களுடைய பேச்சு அவங்க, ஏன்னா சார் சொல்கிறதுக்கு உரிமை எல்லாருக்கும் இருக்குது, கனவு காணுகிற உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது. 200ன்னு சொல்லிட்டோம், 232ன்னு கூட சொல்லிட்டோம். தமிழகத்தில் மிகப்பெரிய அதிருப்தி திமுக திராவிட மாடல் அரசின் மீது இருந்து கொண்டிருக்கிறது. மக்களை கேளுங்க. இன்றைக்கு 2024 லோக்சபா தேர்தலில் கூட திமுக வேணும்னு ஓட்டு போட்டவங்கள விட திமுக வேணான்னு ஓட்டு போட்டவங்க தான் அதிகம் சதவீத அடிப்படையில். இன்றைக்கு 2026 திமுக செய்கிற மக்களுக்கு எதிரான இந்த வஞ்சகமான இந்த மோசமான ஆட்சிக்கு எதிரான தீர்ப்பை மக்கள் வழங்குவார்கள். அது வந்து களத்தில் தெரியுது. இப்போ நான் சொன்னது போல் விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், பெரியோர்கள் எல்லோரும் கோபத்தில் இருக்காங்க. எல்லோரும் இந்த திராவிட மாடல் பேய் அரசால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் கனிமொழி கனவு காணுவதை நிறுத்தி கொண்டு அவருடைய தொகுதியில் போய் மக்களை சந்தித்து உண்மையிலேயே மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
ஆர்எஸ் பாரதி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு, திமுக வந்து எதுக்கு நினைத்தாலோ இல்லை எதுக்கிறனோ அப்படின்னாலும் மண்ணோடு மண்ணாக மக்கி போனால் வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைய பேட்டி.
இல்லை, இதே மாதிரி ஆர்எஸ் பாரதி வந்து அறிவுக்கு ஓவாமல் பேசின வரலாறு நிறையா இருக்குது. ஜட்ஜஸுங்களை, பட்டியல் சமூக நீதிபதிகளை மிக மோசமாக பேசிய வரலாறு இருக்குது. இதே மாதிரி பல தடவை வாயை விட்டு போய் அவர் மன்னிப்பு கேட்ட வரலாறு இருக்குது. அந்த வரலாறே அவர் நினச்சி பார்க்கணும். நீங்கள் இப்போ ஆர்எஸ் பாரதினோடனே எனக்கு அந்த பட்டியல் சமூகத்தை பற்றி அவர் பேசின ஞாபகம் வந்து முக்கியமான ஒரு விஷயம் மறுபடியும் ஞாபகம் வருது. நேற்றைய தினம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு திராவிட மாடல் திமுக அரசு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறது. திமுக அரசு பட்டியல் சமூக பெருமக்களை எப்படி நினைத்து கொண்டிருக்கிறது என்கிற கேள்விதான் எங்களுடைய எல்லாருடைய மனதிலும் இருக்குது. அவங்க வந்து ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க. கழிவு நீர் அகற்றும் வாகனங்களை அந்த தூய்மை பணியாளர்களுக்கு தருகிறோம், 100 வாகனங்களை தர்றோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு. அதில் அவரே கலந்துக்கிறாரு. பத்திரிகைகளில் பெருமையாக விளம்பரம் தரப்படுகிறது. அண்ணல் அம்பேத்கர் நினைவை போற்றி நாங்கள் இதை செய்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ இவங்க என்ன சார் நினைக்கிறாங்க? பட்டியல் சமூக பெருமக்கள்னா தூய்மை பணியாளர்கள் அப்படி சொல்கிறாங்களா, இல்லை கழிவுகளை அகற்றுறவங்க அப்படி சொல்கிறாங்களா? நண்பர் கேட்குறார், பட்டியல் சமூக மக்கள்னா சாக்கடை அள்ளணுமா அப்படின்னு சொல்லி திமுக நினைக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இது எழுப்புகிறது. அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவாக நீர்வழி பாதைகளை மேம்படுத்தியிருக்கலாம். ஏன்னா அவர் ஒரு நீர்வழி மேலாண்மையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மேதை. பொருளாதாரத்தில் பல சீர்திருத்த திட்டங்களை அறிவித்திருக்கலாம். ஏன்னா அவர் ஒரு பொருளாதார மேதை. பட்டியல் சமூக பெருமக்களுக்கே கூட தொழில் முனைவோர்களாக ஒரு கடையோ ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸோ இல்லை வேறு சில கடன்களோ அல்லது வந்து பட்டியல் சமூக மாணவர்களை எடுத்து அவர்களுடைய ஆளுமைக்கான ஒரு நிகழ்ச்சிகளோ அப்படி நடத்தியிருந்தால் அது பட்டியல் சமூக பெருமக்களை அடையாளப்படுத்துகிற, அவர்களை பெருமைப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சியாக இருந்திருக்கும். அப்போ என்ன இந்த திராவிட மாடல் சொல்ல நினைக்குது அப்படின்னு சொன்னால், பட்டியல் சமூகம் என்றால் தூய்மை பணியாளர்கள், பட்டியல் சமூகம் என்றால் கழிவுகளை அகற்றவர்கள், இப்படி சொல்லக்கூடிய ஒரு மோசமான ஒரு ஜாதி வெறி தத்துவத்தை திராவிட மாடல் மறைமுகமாக போதிக்கிறது. இது பட்டியல் சமூக மக்களை இழிவுபடுத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு, அவர்கள் மீதான ஒரு பிம்பத்தை குறைத்து மதிப்பிடுவதற்கான ஒரு நோக்கத்தோடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் இங்கு வன்மையான கண்டனங்களோடு பதிவு செய்கிறோம். இது மாதிரியான போக்கை திமுக நிறுத்தி கொள்ள வேண்டும். பட்டியல் சமூக மக்களை அவமானப்படுத்துகிற, பட்டியல் சமூக மக்களை இழிவாக நினைக்கிற இந்த போக்கை, ஏன்னா ஏற்கனவே தயாநிதி மாறன் வந்தார் அதிமுக பீரியடில், சீஃப் செக்ரட்டரி பார்த்துட்டு சீஃப் செக்ரட்டரி அவருக்கு மரியாதை கொடுக்கலையா? எப்படி சார் சொல்லணும்? சார் சீஃப் செக்ரட்டரி எங்களுக்கு மரியாதை கொடுக்கல சார் அப்படி சொல்லணும். நாங்கள் என்ன நான்காம் தர குடிமக்களா, நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ என்ன அர்த்தம்? தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் மரியாதை கொடுக்கக்கூடாதுன்னு அர்த்தமா? தாழ்த்தப்பட்ட பெருமக்கள் அப்படின்னு சொன்னால், பட்டியல் சமூக பெருமக்கள் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கக்கூடாதுன்றது விதி என்று தயாநிதி மாறன் கருதுகிறாரா? இந்த திராவிட மாடலுடைய வரலாறு இப்படித்தான் இருக்கிறது. நேற்றைக்கு நடந்த அண்ணல் அவர்களுடைய நினைவு நாள் நிகழ்ச்சி என்பது பட்டியல் சமூக பெருமக்களை அவமானப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இவர்கள் செய்திருக்கிறார்கள். நீங்கள் ஒரு பக்கம் வந்து ஒரு விஸ்வகர்மான்ற ஒரு நல்ல திட்டத்தை குலக்கல்வி திட்டம்ன்றீங்க. இங்கே வந்து எவ்வளோ மர வேலை செய்பவர்கள், தங்க வேலை, வெள்ளி வேலை, முடி திருத்துபவர்கள், மண்பாண்டங்கள் செய்பவர்கள், எவ்வளோ தொழிலாளர்கள் தமிழகத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கிற ஒரு திட்டத்தை நீங்கள் வந்து குலவழி திட்டம் என்று நீங்கள் நிறுத்தி வைக்கிறீங்க. ஆனால் பட்டியல் சமூக மக்கள் குப்பாளணும், பட்டியல் சமூக மக்கள் கழிவு நீர்களை கழிவை அகற்றணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு விழா நடத்துறீங்க. இது எவ்வளோ மோசமான ஒரு போக்கு. ஆகையால் இதற்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் அவர்களது புகழை உண்மையிலேயே பேசுபவர் உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் இருக்கிறார் என்று சொன்னால் நரேந்திர மோடி அவர்கள். ஏன்னா பீம்னு ஒரு ஆப் கொண்டு வரார், யுனைடெட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் கொண்டு வரார். அதுக்கு ஆப் கொண்டு வரும்போது அதுக்கு என்ன பேர் வைக்கணும்னு நரேந்திர மோடி அவர்கள்ட்ட கேட்கும்போது பீம்னு சொல்கிறார். எதுக்காக சொல்கிறார்? அண்ணல் வந்து ஒரு பொருளாதார மேதை இந்த தேசத்தினுடைய, ஏன்னா அவர் பொருளாதார அமைச்சர் தான் கேட்குறாரு நேருகிட்ட, கொடுக்கல நேரு. இதை வந்து அண்ணல் அவர்களே பதிவு செய்கிறார். அவர் ஒரு பெரிய பொருளாதார மேதை, அதை வந்து மறக்கிறாங்க, மறக்கடிக்குது இந்த காங்கிரஸ். அவர் ஒரு பெரிய பொருளாதார மேதை என்பது இந்த தேசத்திற்கு உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த ஆப்புக்கு பீம் ஆப்னு சொல்லி பேர் வச்சார். இப்படி அண்ணல் அம்பேத்கருக்காக பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் எங்களுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் இது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகையால் இந்த செயலுக்கு ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். இது போன்ற செயல்கள் இனிமேல் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம்.